ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நாம் யாவரும் சந்தித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தும். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த ஊழியத்தின் பாதையிலே அநேக அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டு வருகிறார். வியக்கத்தக்கதான காரியங்களை சொன்னதை அப்படியே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். தீர்க்க தரிசனமாக என்னென்ன சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் பிள்ளைகளுடைய ஃபோன் கால்களை நான் அட்டன் பண்ணுகிற வேலையை ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன், உற்சாகம் அடைகிறேன், பலன் அடைகிறேன். ஒரு பக்கம் பாடுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தைகளை, கர்த்தர் பேசின வார்த்தைகளை நிறைவேற்றினார் நிறைவேற்றினார் என்று சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கும்போது இருதயம் பூரிக்கிறது. இந்த மலை போல வருகிற இந்த பிரச்சனையெல்லாம் பனி போல மறைந்து போய்விடுகிறது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்திற்காக எங்களுக்காக செபிக்கிற உங்களையும் கர்த்தர் அப்படி பூரிக்கத்தக்கதான அற்புதத்தை செய்வார். அந்த ஊழியத்துக்காக தாராளமாய் கொடுக்கிற ஒரு சில என் அன்பு உள்ளங்கள் இல்லங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கையிட்டு கூட எண்ண முடியாத ஒரு அப்படி அப்படி ஒரு குடும்பங்கள், ஒரு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ரெண்டு மூணு குடும்பங்களை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதிப்பாராக. இவ்வளோதான் குடும்பங்கள் என்று சொன்ன உடனே நீங்கள் அதிகமாக நினச்சிடாதீங்க. ரெண்டு மூணு குடும்பம் இந்த ஊழியத்திற்காக அந்த பாரத்தை எடுத்து எங்களை பயன்படுத்துகிறதிலும் அழைப்புகளை கொடுக்கிறதிலும் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து என்னுடைய திருச்சபையினுடைய ஊழியங்களுக்காக, வெளி ஊழியங்களுக்காக, நான் அழைக்கப்படுகிற இடங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இன்னும் அடியேனை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும். உங்கள் ஜெபம் எனக்கு அவசியம். ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளை, எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும். வெளியில் இருக்கிற விருட்சங்கள் நீ பயிரிட்டா கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அதனுடைய பலனை காணும்படியாக, அதனுடைய கனியை நீ காணும்படியாக கர்த்தர் கிரியை செய்வேன் என்று சொல்கிறார். பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள் சுகமாயிருப்பார்கள். நான் அவர்களை அடிமை கொண்டவர்களின் நான் அவர்கள் நுகத்தின் கயிர்களை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். நான் விடுவிப்பேன்.
நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். வெளியின் கனி மரங்கள் கனியை கொடுக்கும், விருட்சங்கள் கனியை கொடுக்கும். உன் நிலத்தின் பலனை நீ அனுபவிப்பாய். இதுவரை நிலத்தில் ஒரு பலனும் இல்லை. பயிர் செஞ்சாலும் அதில் விளைச்சல் இல்லை. ஒரு மரம் வச்சாலும் அதில் விளைச்சல் இல்லை. கனியை கர்த்தர் கொடுப்பார், விளைச்சலை காண்பார். இந்த இடத்தை விற்று அடுத்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற அந்த பலனை நான் அனுபவிக்க முடியலையே என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அதை செய்வார், விற்று கொடுப்பார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை எது எந்த நுகம் அழித்து கொண்டிருக்கிறதோ அந்த நுகத்தின் கயிறுகளை கர்த்தர் அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை எந்த காரியங்கள் எந்த காரியம் உன்னை அழித்து கொண்டு ஒரு நுகத்தடியை போல உன்னை பாரம் சுமத்து கொண்டு உன்னை உன்னை நிமிரக்கூடாதபடிக்கு காணப்படுகிற எந்த நுகமோ அதை கர்த்தர் நான் அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். சகோதரி, இப்பொழுதும் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசுகிறார். ரைட் சைடில் ஒரு பக்கம் முழுவதும், பாஸ்டர் இந்த வலியை என்னால் தாங்கவே முடியல, என்னால் சகிக்கவே முடியல, எவ்வளோ மாத்திரை மருந்து எடுத்துட்டு இது எனக்கு பெரிய நுகமாக இருக்கிறது, பாரமாக இருக்கிறது. கர்த்தர் இப்பொழுது சுகத்தை கொடுக்கிறார், விடுதலையை கொடுக்கிறார். அதன் நுகத்தினுடைய கிரியைகளை கர்த்தர் அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. அடுத்தது என்ன சொல்லுகிறார்? உன்னை யார் அடிமை கொண்டார்களோ, உன்னை யார் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கைக்கு உன்னை நான் நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாத, உன்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. அடிமைத்தனத்தின் நுகத்தை கர்த்தர் இப்பொழுது முறிக்கிறார், முறிக்கிறார். உன் கயிறுகளை, நுகத்தின் கயிறுகளை கர்த்தர் அறுக்கிறார். பூமி தன்னுடைய பலனை கொடுக்கும், விருட்சத்தின் கனிகளை நீ புசிப்பாய். இப்பொழுது நீ அறிந்து கொள்வாய் கர்த்தர் உண்மை உள்ள தெய்வம் என்று. பயப்படாத, பயப்படாத. வேலை செய்கிற பலன் இல்லை, வேலை செய்கிற கூலி இல்லை, தொழில் செய்கிற வருமானம் இல்லை, தொழில் செய்கிற லாபம் இல்லை, எதுவுமே இல்லை, நஷ்டத்திலே போய்கிட்டு இருந்து சொல்லி பயந்துகிட்டு இருந்து இல்லையா, துக்கித்து கொண்டு இருந்து இல்லையா, கடன் கடன் வாங்கி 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 வியாபாரத்தில் போட்டுட்டு இருக்கிற ஒரு லாபமும் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இன்றையில இருந்து நான் கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, கர்த்தர் பெரியவர். செபிப்போமா? கர்த்தர் செய்வார். என்னோடு கூட ஃபோன் பண்ணி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, சாட்சி சொல்லுங்க. இன்னும் இந்த ஊழியத்தின் பாதையில் தொடர்ந்து உற்சாகமாய் ஓட கர்த்தர் கிருபை செய்வார். செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசையுடன் செபிக்கிறேன். ஆண்டவரே, விருட்சத்தின் வெளியின் விருட்சத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், கனியை கர்த்தர் கொடுக்க நீ போதுமானார். பூமி தன் பலனை ஆண்டவரே அப்பா உண்டாக்கி எங்களுக்கு அதை ஆண்டவரே நாங்கள் புசிக்க கிரியை செய்கிறதிலே நீர் அற்புதமானவர். ஆண்டவரே எங்கள் நுகங்களை முறித்து அதன் கயிர்களை அறுத்து கர்த்தர் எங்களை விடுதலையாக்கவர் நீர் ஆண்டவரே போதுமானவர். இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா எங்களை யாரெல்லாம் அடிமை பண்ணி வைத்திருக்கிறார்களோ அந்த கட்டுகளை எல்லாம் உடைக்க நீர் போதுமானவர். உடைப்பீராக. பூமி தன் பலனை கொடுக்கட்டும் ஆண்டவரே, விருட்சங்கள் தன் கனியை கொடுக்கட்டும். ரபா சந்தா ரிபிகனா தோரபா இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது பூமியின் பலனை என் பிள்ளைகள் அனுபவிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அது எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா அதிசயமா ஆச்சரியமா கர்த்தர் நடத்தி கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். எல்லா கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. விசேஷமா அந்த சகோதரியுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒன் சைடு பலவீனம் இயேசுவின் நாமத்தில் ரைட் சைடில் இருக்கிற எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் ஆண்டவரே. விடுதலையோடு கூட நடத்தும், ஆசீர்வதிங்கப்பா. ரத்த கோட்டைக்குள்ளா முடிமறுத்து இந்த நாளிலும் கூட பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், நுகங்கள் முறியட்டும், கட்டுகள் உடையட்டும், ரத்தத்தினாலே மூடி இயேசு சுவாமி. இதோ ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்கா, ஊழியங்களுக்கா, சபைக்கா, சபை மக்களுக்கா நான் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்தும். இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.